அல்லாஹு அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிஸ்மில்லாஹ். இறைநேசர்களே, ஷாபான் மாதம் எப்படிப்பட்ட மாதம்? ஷாபான் மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன? ஷாபான் மாதத்தில் செய்யக்கூடிய அமல்கள் என்னென்ன? இப்படி ஷாபான் மாதத்தை பற்றி எந்த ஒரு விழிப்புணர்வும் மக்களுக்கு இல்லை, மிகவும் குறைவாக இருக்கிறது. ஷாபான் மாதத்தை பற்றி எல்லோரும் தெரிந்து கொள்ள இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஷாபான் மாதத்தை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸ் அப்டேட்டாக உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் நிறைய துவா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். யாருக்கு எப்படிப்பட்ட துவா தேவைப்படுதோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எளிமையான துவாவும் இருக்குது, கடினமான துவாவும் இருக்குது. சோதிக்கப்பட்ட துவாக்கள் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சேனலில் போய் சர்ச் பண்ணி உங்களுக்கு தேவையான துவாக்களை நீங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்டு பலன் பெற்றுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களோட துவாவை ஏற்றுப்பாங்க. ஆமீன். ஷாபான் மாதம் இஸ்லாமிய மாதங்களில் 8வது மாதமாகும். ஷாபான் என்னும் சொல் முன்ஷஃப் என்னும் அரபி சொல்லிலிருந்து தோன்றியது. முன்ஷஃப் என்பதற்கு பங்கிடுதல் என்று பெயர். அல்லாஹு தாலா தன் அடியார்களுக்கு இம்மாதத்தில் உணவு பங்கிடுகிறான். எனவே இப்பெயர் உண்டானது. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார், ரஜபு மாதம் அல்லாஹ்வின் மாதம், ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம், ரமஜான் மாதம் எனது உம்மத்திற்கான மாதம், அதாவது என்னை பின்பற்றுகின்ற அடியார்களின் மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி ரஜபு மாதம் அல்லாஹ்வின் மாதம். ரஜபு மாதத்தில் செய்ய வேண்டிய அமல்களும் ரஜபு மாதத்தின் சிறப்புகளையும் வீடியோவாக பண்ணி நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை கண்டிப்பாக போய் பாருங்கள். ரஜபு மாதத்தை பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், மற்ற எல்லா நபிமார்களையும் விட என்னுடைய சிறப்பு எவ்வாறு உயர்ந்ததாக உள்ளதோ அவ்வாறே ஏனைய எல்லா மாதங்களையும் விட ஷாபான் மாதம் சிறப்புக்குரியதாக உள்ளது. ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி மற்ற நபிமார்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறப்பான சில அந்தஸ்துகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றிய வீடியோவும் நான் அப்லோட் செய்திருக்கிறேன். அதையும் நமது சேனலில் சென்று அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பு அந்தஸ்துகளை தெரிந்து கொள்ளுங்கள். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி, ஏனைய எல்லா நபிமார்களையும் விட என்னுடைய சிறப்பு எவ்வாறு உயர்ந்ததாக உள்ளதோ அவ்வாறே ஏனைய எல்லா மாதங்களையும் விட ஷாபான் மாதம் சிறப்புக்குரியதாக உள்ளது. இம்மாதத்தில் அல்லாஹு தஆலா அடியார்களுடைய பிழைகளை மன்னிக்கிறான். அடியார்களின் அமல்கள் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகின்றன. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், ஏன் நீங்கள் ஷாபான் மாதத்தில் தொடர்ந்து அதிகமாக நோன்பு வைக்கிறீர்கள் என்று. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த மாதத்தில்தான் நமது நன்மைகள் அல்லாஹு தஆலாவிடத்தில் உயர்த்தப்படுகிறது. அல்லாஹு தஆலா எனது நன்மைகளை உயர்த்தும் போது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். முஸ்லிம் நூலில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக ஷாபான் மாதத்தில் நமது நன்மைகள் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. அல்லாஹ்விடம் நமது நன்மைகள் சமர்ப்பிக்கப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைப் போல் நாமும் அவரை பின்பற்றி நோன்பாளியாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இறைநேசர்களே, நமது நன்மைகள் 4 கட்டங்களாக அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. அந்த 4 கட்டங்களாவன: நாளுக்கு ஒரு முறை, வாரத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை, ஆயுளில் ஒரு முறை ஒட்டுமொத்தமாக உயர்த்தப்படுகின்றன. நாளில் ஒரு முறை என்பது இரவின் அமல் ஃபஜரிலும் பகலின் அமல் அசரிலும் சமர்ப்பிக்கப்படுகிறது. எனவே ஃபஜரிலும் அசரிலும் செய்யக்கூடிய ஜிக்கிர்களின் எண்ணிக்கை ஏராளமாக இருக்கிறது. பல துவாக்கள் ஃபஜர் நேரத்திற்கு பிறகு, அசர் நேரத்திற்கு பிறகு என்று குறிப்பிட்டு படிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. குளுமையான 2 தொழுகைகளை தொழுபவர் சுவனத்தில் நுழைவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரி நூலில் இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. இரு குளுமையான தொழுகை என்பது ஃபஜ்ரும் அசரும் ஆகும். குளிர்ந்த நேரத்தின் முடிவில் ஃபஜ்ரும் குளிர்ந்த நேரத்தின் தொடக்கத்தில் அசரும் நிறைவேற்றப்படுகின்றன. இவ்விரு தொழுகைகளும் குறிப்பிட்டுச் சொல்ல காரணம், காலை நேரத்தில் தூக்கம் மிகைப்பதால் ஃபஜ்ர் தொழுகையையும் மாலை நேரத்தில் வேலைகளின் ஈடுபாட்டினால் அஸ்ர் தொழுகையையும் நிறைவேற்றுவது சிரமமாகிவிடுகிறது. எனவே இவ்விரு தொழுகைகளையும் பேணுதலாக நிறைவேற்றுபவர் நிச்சயமாக மீதியுள்ள 3 நேர தொழுகைகளும் பேணுதலாக நிறைவேற்றுவார் என்பதாம். ஃபஜ்ர் மற்றும் அசர் இந்த இரு வேளைகளிலும் நமது அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்றன. அந்த இரு வேளைகளிலும் அல்லாஹ்விடம் சமர்ப்பிக்கப்படும் அந்த நேரத்தில் நாம் ஜிக்ரில் இருந்தால் நமது துவாக்கள் அல்லாஹ்வினால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். நம்பிக்கையோடு துவாவும் ஜிக்ரும் செய்யலாம்.
வாரத்தில் ஒரு முறை நன்மைகள் சமர்ப்பிக்கப்படும் என்பது திங்கட்கிழமை மற்றும் வியாழக்கிழமை ஆகும். இந்த இரு நாட்களிலும் அல்லாஹு தஆலாவிடம் நமது நன்மைகள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. அவரது மேற்பார்வையின்படியே நமது நன்மைகள் உயர்த்தப்படுகின்றன. நமது நன்மைகள் சமர்ப்பிக்கப்படும் அந்த நேரத்தில் நமது வாழ்நாளில் ஏதாவது சண்டை இருந்தால், அதாவது சகோதரர்களிடையில், தாய் தகப்பர்களிடையில், தோழர்களிடையில், கணவன் மனைவிக்கு இடையில், பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில், இது போன்ற சிறிய பெரிய சண்டைகள் இருந்தால் நாம் சமாதானம் ஆகும் வரை நமது அமல் கணக்குகள் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. வருடத்தில் ஒரு முறை நன்மைகள் உயர்த்தப்படும் நேரம் ஷாபான் மாதம். ஷாபான் மாதத்தில்தான் வருடத்தில் ஒரு முறை செய்ய வேண்டிய கணக்குகள் செய்யப்படுகின்றன. அந்த வருடம் முழுவதும் வாரத்தில் ஒரு முறை கணக்கு செய்யப்படும் பொழுது சண்டைகள் இருந்தால் அமல் நிறுத்தி வைக்கப்படுகின்றன அல்லவா? ஷாபான் மாதத்திற்குள் நாம் சமாதானமாகிவிட்டால் நமது அமல் கணக்குகள் உயர்த்தப்படுகின்றன. ரமஜான், ஷவ்வால், துல்ஹதா, துல்ஹஜ், முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவல், ரபியுல் ஆஹிர், ஜமாத்துல் அவல், ஜமாத்துல் ஆஹிர், ரஜப், இப்படி 11 மாதங்களில் நாம் செய்த நன்மை தீமைகளின் கணக்குகள் ஷாபான் மாதத்தில் முழுமையாக அல்லாஹ் தாலாவிடம் சமர்ப்பிக்கப்படுகிறது. ஷாபான் மாதத்தின் 15வது இரவிற்கு பராத் இரவு என்று பெயர். ஷபே பராத். பராத் என்பதற்கு விடுதலை பெறுதல் என்று பெயர். ஆம், நரகில் உழன்ற கோடானு கோடி பாவிகள் பாவம் பொறுக்கப் பெற்று விடுதலை பெறுகின்றனர் இப்பராத் இரவில். பராத் இரவின் பாதியில் இறைவன் கீழ்வானத்தில் இறங்கி ஆயிரம் ஆயிரம் ஆடுகளுக்கு இருக்கும் ரோமங்களின் எண்ணிக்கையிலுள்ள அதிகமானவர்களை நரக நெருப்பிலிருந்து விடுதலை செய்கிறார் என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கூறினார்கள். ஷாபான் மாதத்தின் 15வது இரவு வந்துவிட்டால் அவ்விரவில் விழித்து வணக்கம் புரியுங்கள், பகலில் நோன்பு இருங்கள். நிச்சயமாக அல்லாஹு தஆலா சூரியன் மறைந்தவுடன் உலக வானத்தளவில் இறங்கி கூறுகிறான், என்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் உண்டா? அவர்களின் பாவங்களை மன்னிக்கிறேன். என்னிடத்தில் இரணம், அதாவது ரிஸ்க் தேடுபவர் உண்டா? அவர்களுக்கு நான் ரிஸ்க் அளிக்கிறேன். என்னிடத்தில் வியாதியை பற்றி முறையிடுபவர் உண்டா? அவர்களின் வியாதியை நீக்கி வைக்கிறேன். இவ்வாறு வைகறை ஃபஜர் தோன்றும் வரை அல்லாஹ் கூறிக்கொண்டே இருக்கிறான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் இருந்த நபிமார்கள் ரமஜான் மாதத்தில் விட்டு போகக்கூடிய நோன்புகள். பொதுவாக சஹாபாக்கள் ஃபரஸ் நோன்புகளை தவற விட மாட்டார்கள். ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணத்தினால், அதாவது பெண்களுக்கு மாதவிடாய் தோன்றும் காரணத்தினால் நோன்புகள் தவறவிட வேண்டியதாக இருக்கிறது. அப்படி வருடத்தில் நாம் தவறவிட்ட நோன்புகளை ஷாபான் மாதம் முழுவதும் நாம் நோன்பு இருந்து அதை கணக்கு செய்து கொள்ளலாம். வருடம் முழுவதும் நாம் தவறவிட்ட தொழுகைகளை ஹஸாவாக ஷாபான் மாதத்தில் படித்து நாம் கணக்குகளை ஈடுகட்டி கொள்ளலாம். எனவே அந்த பராஅத் இரவு, அதாவது ஒரே நாள் இரவில் நாம் நம்மால் முடிந்த அந்த கசா தொழுகைகளை தொழ வேண்டும் என்பதற்காக அந்த பராஅத் இரவு என்பது கடைபிடிக்கப்படுகிறது. அல்லாஹு தாலா நரக நெருப்பில் வாடும் கோடிக்கணக்கான பாவிகளை அந்த பராஅத் இரவு அன்று பாவ மன்னிப்பு கொடுத்து அவர்களுக்கு அந்த நரக நெருப்பிலிருந்து விடுதலை தருகிறார். அந்த நேரத்தில் நாமும் தொழுகை செய்து துவா செய்து அந்நாளில் நோன்பு இருந்து துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் நமது துவாக்கள் ஏற்கப்படும் என்பது நமது நம்பிக்கை. பல மௌலவிக்கள் ஷாபான் மாதத்தின் பராஅத் இரவிற்கு கண்டனம் தெரிவிக்கிறார்கள். ஏனென்றால் மக்கள் இந்த ஷாபான் மாதத்தின் பராஅத் இரவை ஒரு பண்டிகை போல, ஈதை போல அவர்கள் கொண்டாடுகிறார்கள். இஸ்லாமிய மாதத்தில் இரண்டு பண்டிகைகள் தான், ரமஜான் மற்றும் பக்ரீத். இதை தாண்டி ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கின்றன, அமல்கள் இருக்கின்றன. அவற்றை நாம் பின்பற்றலாம். ஆனால் அதை நாம் பண்டிகை போல கொண்டாடுவது தவறாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் தொடர்ந்து நோன்பு வைத்தார்கள். இந்த மாதம் ரமஜான் மாதத்தின் ஃபரஸ் ரோசாக்களை கடைபிடிக்க ஒரு ஒத்திகையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து நோன்புகளை கடைபிடித்தார்கள். நாமும் நம்மால் முடிந்தவரை நஃபீல் நோன்புகளை வைப்போம். மௌலானாக்கள் கண்டனம் தெரிவிக்கும்படி நாம் அந்த பராஅத் இரவை பண்டிகை போல் கொண்டாடுவது தவறுதான். துவா கேட்பதற்கு கட்டாயமாக இந்த நேரத்தில் மட்டும்தான் துவா கேட்க வேண்டும் என்பதில்லை. நாம் நம்பிக்கையோடு எப்பொழுது துவா கேட்டாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார் இன்ஷா அல்லாஹ். சில சிறந்த தினங்கள், சில சிறந்த நேரங்களை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நமது கடமை. ஷாபான் மாதத்தின் பராஅத் இரவில் அந்தந்த ஆண்டில் பிறக்கும் குழந்தைகளைப் பற்றியும் இறக்கும் மனிதர்களைப் பற்றியும் எழுதப்படுகிறது. அடியார்களின் அமல்கள் அல்லாஹ்வின் சமூகத்தில் உயர்த்தப்படுகின்றன. அடியார்களுடைய இரணம், அதாவது ரிஸ்க், இறக்கி வைக்கப்படுகிறது. பராஅத் இரவில் இணை வைப்பவன், காஃபிர், குறிப்பார்ப்பவன், சூனியம் செய்பவன், விபச்சாரம் செய்பவர், குடிகாரன், வட்டி வாங்குபவன், தாய் தந்தைக்கு மாறு செய்பவன், இன பந்துக்களை முறித்து வாழ்பவன், அதாவது குடும்பத்தில் சச்சரவு செய்து கொண்டு வாழ்பவன் ஆகியோரை தவிர அனைத்து அடியார்களின் பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அடுத்தது, ஷாபான் மாதத்தின் பராஅத் அன்று யாசின் ஓதலாமா? நமது முன்னோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பராஅத் இரவு அன்று மக்ரிப் தொழுகைக்கு பின் யாசின் ஓதுங்கள். முதலாவது யாசின் ஓதியவுடன் நோயற்ற நீண்ட ஆயுளுக்காக துவா செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது யாசின் ஓதியவுடன் பலா முசீபத்துகள் நீங்குவதற்காக அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். மூன்றாவது யாசின் ஓதியவுடன் மனிதர்களிடம் தேவையாவதை அகற்றி குறைவில்லா செல்வத்திற்காக, ரிஸ்கிற்காக அல்லாஹ்விடம் துவா செய்து கொள்ளுங்கள்.
முதலாவது நோயற்ற நீண்ட ஆயுளுக்காகவும், இரண்டாவது பலா முசீபத்துகள் நீங்க வேண்டும் என்பதற்காகவும், மூன்றாவது ஹலாலான செல்வத்திற்காகவும் அல்லாஹ்விடம் யாஸீன் சூரா ஓதி துவா கேட்கலாம். ஷாபான் மாதத்தின் 15வது நாள் நஃபீல் நோன்பை நோற்று இரவு முழுவதும் நம்மால் முடிந்தவரை கஸா தொழுகைகளை தொழுது அல்லாஹ்விடம் துவா கேட்போம். அல்லாஹு தாலா நம் மீது கருணை காட்டி, என் அடியான் எனக்காக விழித்திருந்து துவா கேட்கிறான், என்னிடத்தில் துவா கேட்கிறான், அவனது துவாவை நான் ஏற்றுக்கொள்வேன் என்று அல்லாஹ் நமக்கு கருணை காட்டி நமது துவாவை ஏற்றுக்கொள்வாராக இன்ஷா அல்லாஹ். நம்மால் முடிந்தவரை முயன்று ஷாபான் மாதத்தில் நஃபீல் நோன்புகளை நோற்று ரமஜான் மாதத்தின் ஃபரஸ் நோன்புகளை நோற்க நமது உடல் நிலையை எளிமையாக்கிக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இறைநேசர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவிடம் ரமஜான் மாதம் எனக்கு சலாமத்தாக கிடைக்க வேண்டும் என்றும், ரமஜான் மாதத்தில் நோன்பு நோற்கும் தகுதிகளோடு நான் சலாமத்தாக இருக்க வேண்டும் என்றும் அல்லாஹ்விடம் உருக்கமாக துவா கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நமக்கும் ரமஜான் மாதத்தை அடைந்து நோன்பு நோற்கும் ஹிதாயத்தை அல்லாஹ் அளிப்பானாக. ஆமீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் போடுற துவா வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் அடுத்த பதிவில் காணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.